ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களையும் என்னையும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, வருகின்ற பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு இந்த நாட்களிலே ஏற்காடு, மல்லச்சமுத்திரம், நாமக்கல் மாவட்டம், சேலம் இந்த மூன்று இடங்களிலே திறப்பின் வாசல் ஜபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கடந்து வருகிறேன். அதற்குரிய விவரங்களை நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய முகவரிக்கு கடந்து வாங்க. தேவ சமூகத்துக்குள்ளாக விவரம் இன்னும் தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஃபோன் பண்ணி விசாரித்து கொள்ளுங்கள். வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையாக்கப் போகிறார், அற்புதம் செய்ய போகிறார், ஆசீர்வதிக்கப் போகிறார். அல்லேலூயா. கடந்து வாங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினாறாவது பதினெட்டாவது வசனம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன். நம்முடைய வழிகளை தேவன் பார்த்து கொண்டு அந்த வழி எப்படியா இருக்கிறது என்று சொல்லி அறிந்து நம்மை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களில் துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை குணமாக்குறது மாத்திரமல்ல, உன்னை வழி நடத்துவேன். உன்னை மாத்திரமல்ல, உன்னை சார்ந்தவர்களையும் துக்கப்பட்டு இருக்கிறவர்களையும் நான் வழிநடத்தி அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நம்மை குணமாக்குகிறவர், நம்மை விடுதலையாக்குகிறவர், நம்மை ரட்சிக்கிறவர், நமக்கு அற்புதம் செய்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர் நம்முடைய வழிகளை பார்த்து கொண்டிருக்கிறாராம். சாலமோன் ஞானி சொல்லுகிறார், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து கர்த்தர் மேல் என்ன பண்ணு, நம்பிக்கையாயிரு என்று சொல்லி. இப்போ தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவிக்கும் பொழுது, ஆண்டவரே எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் தான் என்னை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய எதிர்காலத்தை, நம்முடைய கையின் பிரியாசங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்தால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில், இன்றைக்கு நிறைய பிள்ளைங்க ஃபோன் பண்ணுறீங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் தொய்ந்து போயிருக்கிறேன், ஜெபிக்க முடியல, அந்த கெட்ட காரியத்தில் இருந்து என்னால் மேற்கொண்டு வர முடியல, ஏதோ ஒவ்வொரு நேரத்திலே நான் விழுந்து விடுகிறேன் என்று சொல்லி பல சகோதரர்கள் சகோதரிகள் ஃபோன் பண்ணுறீங்க. பிரியமானவர்களை, நான் என்ன சொல்ல வருகிறேன், வேதத்தை சொல்லுகிறது தான், வேதம் சொல்லுகிறத நான் சொல்லுகிறேன். சரணடைந்துருவோம், நம்முடைய வழியை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்துருவோம். ஒப்பு கொடுத்துட்டா அவர் நம்மை குணமாக்குவார், அவர் அதிலிருந்து நம்மளை விடுதலையாக்குவார். அது ஒரு நோயின்னு வச்சுக்கோங்க, அந்த நோயிலே நீ இருக்கணும் அப்படி என்பது ஆண்டவருக்கு பிரியமல்ல. அந்த நோயில் இருக்கிற நீ உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துட்டா அதில் இருந்து உன்னை குணமாக்கி உன்னை தூக்கி எடுப்பார். உன்னை மாத்திரமல்ல, உன்னை சார்ந்திருக்கிற பிள்ளைகள் இது நிமித்தம் துக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? ஐயோ என் பிள்ளை இப்படி இருக்குது, என் கணவர் இப்படி இருக்கிறாரு, என் மனைவி இப்படி இருக்கிறாங்க, என் சொந்த பந்தம் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவர்களையும் கர்த்தர் நடத்தி அவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீ இழப்பின் நிமித்தம் கூட நீ துக்கத்தோடு இருக்கலாம், கவலையோடு இருக்கலாம். கர்த்தர் உனக்கு ஆறுதல் செய்கிற தேவன். உன் இருதயத்தை குணமாக்கி உன்னை ஆறுதல் படுத்தி உன்னை நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பயப்படாதிருங்க. ஒரே ஒரு காரியம் நாம் செய்யணும், நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒப்புவிப்போம், கர்த்தர் குணமாக்குவார், ஆறுதல் படுத்துவார், மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். தகப்பனே, எங்களை ஆண்டவரே குணமாக்கி, ஆண்டவரே எங்களை மீண்டுமாய் கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஆறுதல் படுத்தி நடத்துவேன் என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். எங்களை கர்த்தனை வழிநடத்துங்க. எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற, அப்படி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆறுதலும் குணமும் ஆண்டவரே அற்புதமும் அதிசயமும் விடுதலையும் இப்போது மொத்தமாக உண்டாகட்டும். ரத்தத்தினாலே மூடி மறைத்துக்கொள். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, இந்த பன்னிரெண்டாம் தேதி நடக்க போகிற ஏற்காடில் நடக்க போகிற ஆண்டவரே திறப்பின் வாசல் ஜபத்துக்காக ஸ்தோத்திரம். பதிமூன்றாம் தேதி ஆண்டவரே அப்பா மல்லச்சமுத்திர நாமக்கல் பகுதியிலே மாவட்டத்தில் நடக்க போகிற திறப்பின் வாசல் ஜபத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே பதினாலாம் தேதி இயேசு சுவாமி ஆண்டவரே சேலம் ஒய்எம்சி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இடத்திலே ஆண்டவர் நடக்க போகிற திறப்பின் வாசல் ஜபத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த இடங்களிலே வருகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் அற்புதம் செய்யணும், நீங்கள் தான் விடுதலை தரணும், நீங்கள் தான் ஆசீர்வதிக்கணும். என்னென்ன தேவைகளோடு வருகிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீங்கள் குணத்தை கொடுத்து அற்புதத்தை செய்து ஆறுதல் படுத்தி ஆசீர்வதித்து விடுதலையை கொடுத்து நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். அடியேனை கர்த்தர் அந்த நாளிலே மறைத்து நீர் வெளிப்படுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெய். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.